இந்தியாவின் முன்னாள் தலைமை பொருளாதார ஆலோசகராக இருந்தவர் தான் கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன் என்பவர். இவர் இப்போ அமெரிக்காவில் ஒரு யூனிவர்சிட்டி, அதாவது நார்த் வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் அங்கே இருக்கக்கூடிய கெல்லாக் ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார் சார். அப்போது வந்து ரிசர்வ் வங்கியின் முன்னாள் கவர்னர் ரகுராம் ராஜன் அவர்களிடம் வந்து ஒரு கருத்தை வந்து ஒரு தெரிவிச்சிருக்காரு. அதாவது மன்மோகன் சிங் ஆட்சி பத்து ஆண்டுகளாக இருந்தது. அவர் வந்து அந்த சமயத்திலே பதினோரு மாநில அரசுகளை டிஸ்மிஸ் பண்ணாரு. இப்போ மோடி அரசாங்கம் வந்து ஒண்ணு கூட பண்ணல. இந்தியாவின் ஜனநாயகம் வலுவிழந்து வருவதாக ரகுராம் ராஜன் அவர்கள் கூறியதற்கு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எதிர்ப்பு கருத்து வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
ரகுராம் ராஜனுக்கு ஜனநாயகம்னா என்னன்னு தெரியலங்க. மோடி ஆட்சிக்கு வந்த உடனே ரகுராம் ராஜனை நினைச்சிருந்தால் மோடி ரிசர்வ் பேங்க் கவர்னர்ல தூக்கியிருக்கலாம். ஆனால் தூக்கலை. அவருடைய டேம் முடியேற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் மோடி தூக்கினார். ஆனால் ஒரு ஆட்சி மாற்றம் என்று வந்துவிட்டால் ஆட்சியாளர்கள் நினைத்தால் நினைத்த நேரத்தில் யாரையும் அப்பாயிண்டட் நாமினேட்டட் பொசிஷனில் இருக்கும்போது தூக்க முடியும், தூக்கியிருக்கலாம். ஆனால் மோடி ரகுராம் ராஜனை வைத்து கொண்டிருந்தார். இந்த ரகுராம் ராஜனை வைத்து கொண்டிருந்தனுடைய விளைவு என்னாச்சு? ரகுராம் ராஜன் இருக்கிற வரைக்கும் இந்த முத்ரா லோன் டேக் ஆஃப் ஆகவே இல்லை. திட்டமிட்டு அதை தடுத்து கொண்டிருந்த ஒரு அயோக்கியர் ரகுராம் ராஜன். ஏன்னா முத்ரால லோன் கொடுத்துட்டா திரும்பி வராது, ஏழைகள்கிட்ட கொடுத்தா ஏழைகள்கிட்ட கொடுத்தா திரும்பி வராது திரும்பி வராது. ஏன்னா ஏழைகள்னாலே அவங்க திருடர்கள்ங்கிற ஒரு எண்ணத்தோட அந்த நேருவியன் சிந்தனையோடவே இருந்த கிராமத்து மக்கள் என்றாலே அவர்கள் ஏமாற்றுக்காரர்கள், அந்த நேருவியன் சிந்தனையோடு இருந்த அயோக்கியர்ல ஒருத்தர் ரகுராம் ராஜன். ஆனால் அவங்க கொடுத்த கார்பரேட் லோன் என்ன, இன்னைக்கு எத்தனை பேர் காணாமல் போயிருக்கிறதெல்லாம் யாரெல்லாம்? நிரவ் மோடியிலேருந்து நம்ம விஜய் மல்லையாலேருந்து எத்தனை பேர் காணாமல் போயிருக்காங்க? ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் காணாமல் போயிருக்காங்களே இந்தியா விட்டு. அவங்க கார்பரேட் லோன்லாம் கொடுத்தது யார்? எடுத்ததெல்லாம் ரகுராம் ராஜன். யார் கொடுத்தா? யார் சொல்லி பேங்க்லேருந்து லோன் கொடுத்தா? ஃபோனில் வந்ததுனால லோன் கொடுத்தேன்னு இவரே சொல்லியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியில் இதெல்லாம் எங்களால் பண்ண முடியலை, அரசியல் பண்ண முடியலை, ஃபோன் லோனே நான் கொடுத்துட்ருக்கோம், அதுவே பொருளாதாரத்துக்கு என்பிஏ நான் பெர்ஃபார்மிங் அசட்டே பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டு இருக்கிறது, ரிட்டர்ன் ஆகாத லோன் இவ்வளோ வாங்கி கொண்டு, இதே ரகுராம் ராஜன் சொல்லியிருக்கிறார். அப்போ ரகுராம் ராஜனுக்கு ரிசர்வ் பேங்க் கவர்னர் கொடுக்கல என்பதால் மோடி ஜனநாயகவாதி இல்லைன்னு சொன்னால் இவரை விட ஒரு அயோக்கியம் எந்த இடத்துல இருக்க முடியும்? இந்த ஆள் பாரத் ஜோடோ யாத்திரையில் ராகுல் கூட சேர்ந்து நடக்கிறார், போகிறார். அப்போ இவர் அரசியல்வாதி என்னத்தை சொல்லுவார்? அதுதான் சொல்லுவார். நீங்கள் ஒரு எக்கனாமிஸ்டாக இருந்தால் எக்கனாமிஸ்ட். இப்போ கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியம் எந்த கட்சியும் சேரலை.
அவர் பாஜக கிடையாது. மோடிக்கு எக்கனாமிக், நமக்கு எக்கனாமிக் அட்வைசராக இருந்திருக்காரே தவிர அவர் ஒரு வார்த்தை சொல்றார், பிரதமர் மோடி எப்போ இருந்தாலும் அடுத்த டெவலப்மெண்ட்டை பற்றி தான் பேசுகிறாரே தவிர நான் என்ன சாதிச்சேன்னு என்கிட்ட பேசுனதே இல்லை, டெவலப்மெண்ட்டு அதுக்கான தீர்வுகளை தான் பேசியிருக்காருன்னு சொல்கிறார். அதைத்தான் மோடி எல்லா இடத்துலையும் பேசுகிறார். அப்போ ரகுராம் ராஜன் மாதிரி ஆளுக்கு ஓட்டை எக்கனாமிஸ்ட், அதாவது வெஸ்டர்ன் பார்வையிலேயே இந்தியாவை பார்த்தவர்கள், இவர்கள் சொல்லுவதை மோடி கேட்கவில்லை என்ற வருத்தம் இவர்களுக்கு இருக்கிறது. மோடி கேட்க மாட்டார். இவங்க எக்கனாமிக்ஸ் வந்து மோடினாமிக்ஸுக்கு வேற, மன்மோகனாமிக்ஸ் வேற. மன்மோகனாமிக்ஸ் என்பது முழுக்க முழுக்க வெஸ்டர்ன் தியரி, மோடினாமிக்ஸ் என்பது முழுக்க முழுக்க இண்டிஜினஸ் எக்கனாமிக்ஸ். அப்போ ரகுராம் ராஜன் சொல்லுவதை மோடி ஏன் கேட்கணும்? இவர் சொல்றதை கேட்காததுனால மோடி ஜனநாயகவாதி இல்லையா? ஏ இப்போ கூட நம்ம ஸ்டாலின் கூட உளறி இருக்கார். நீங்கள் பார்த்தீங்கன்னா சிஏ நீங்கள் வந்து சிஏ எடுக்க தயாரா? எதுக்கு தயார்? அதுக்கு தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதாவது இவங்க நேரேட்டிவை கேட்கறதுக்கு இந்த அரசாங்கம் இல்லை சார். ரகுராம் ராஜனோ ப சிதம்பரமோ சோனியா ராகுலோ சொல்லுவதை கேட்பதற்கு மோடி அரசாங்கம் வரவில்லை. அதுக்காக மக்கள் ஓட்டு போடலை. நான் எதிர்கட்சியில் இருக்கிறேன், நான் முன்னாள் ஆளுநராக இருந்திருக்கிறேன், ரிசர்வ் வங்கி ஆளுநராக இருந்திருக்கிறேன், எனக்கு மரியாதை இல்லை. நீ மரியாதை இல்லாத செயலைத்தான் செய்து கொண்டிருந்தீர்கள். அப்போதான் கேள்வி வரும். நீங்க மோடி ஆட்சியில ஜனநாயகம் இல்லை என்று சொன்னால் கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன் சொல்றார், மன்மோகன் ஆட்சி என்ன பண்ணித்து? சார், இந்த நாட்டில் நெருக்கடி நிலையை கொண்டு வந்ததே ஜவஹர்லால் நேரு தானே, இந்திரா காந்தி அம்மையார் தானப்பா. இந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய நெருக்கடி நிலையை அறிவித்து ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரித்தது இந்திரா காந்தி. முதல் முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசாங்கத்தை கலைத்தது ஜவஹர்லால் நேரு. அதுவும் எந்த அரசாங்கம்? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசாங்கம். அவர்கள் இன்னைக்கு காங்கிரஸ் கூட கூட்டணியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ரகுராம் ராஜன் ரிட்டையர் ஆன உடனே ஃபாரின்ல போய் செட்டில் ஆனார். இவருக்கு இந்தியா மீது அக்கறை இருந்திருந்தால், இந்திய ஜனநாயகத்தின் மீது அக்கறை இருந்தால் என்னத்துக்கு திருப்பி அங்கே போறாரு? இங்கே எல்லாம் இருந்தார், அங்கேருந்து விருந்தினராக வந்தார், வேலை முடிஞ்சவொடனே அங்கதான் போறார். இந்தியாவிலே இல்லாத ஒரு ஆள் இந்தியன் டெமோக்ரஸியை பற்றி எனக்கு எதுக்கு பேசணும்? நீ இந்தியாவிலே இருந்தியா? இல்லை இல்லை, முடிஞ்சு போச்சு இல்லை. நீ வெளியிலேருந்து இங்கே கவர்னராக, ரிசர்வ் பேங்க் கவர்னராக உன்னை காங்கிரஸ் அரசாங்கம் கூப்பிடுது. மோடி அரசாங்கம் நீ ரிசர்வ் பேங்க் கவர்னர்லேருந்து எடுத்த உடனே இல்லை இல்லை எனக்கு இந்தியா மேலே ஒரு பிடிமானம் வந்து விட்டது, இனி நான் இந்தியாவில் தான் இருப்பேன், இந்தியாவுக்கு தான் பாடுபடுவேன்னு சொல்லியிருந்தா உன்னை ஏற்றுக்கலாம். நீ உடனே ரிசர்வ் பேங்க் கவர்னர் இல்லைன்னு சொன்னா ஓடி போயிட்ட திருப்பி வெளிநாட்டுக்கு. நீ யாரு பேசுறது இந்திய ஜனநாயகத்தை பற்றி? இந்தியாவில இருந்து இந்தியாவுக்காக பாடுபடக்கூடிய எங்க களத்துல இருந்து வேலை பார்க்குற ஆளுக்கு அதை பற்றி சொல்லக்கூடிய யோக்கியதை இருக்கிறது. ரகுராம் ராஜனுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது?
ரகுராம் ராஜனுக்கு இருக்கிற ஒரே யோக்கியதை சிதம்பரம் சொன்னால் தோப்புக்கரணம் போடுற யோக்கியதை மட்டும்தான். அடிமைகள் மோடி விரும்புவது, அடிமைகளை மோடி விரும்புவது, அடிமைகள் வார்த்தைகளை மோடி கேட்க விரும்புவதில்லை. சிந்தனை சுதந்திரம் இருக்கிற தேசப்பற்று இருக்கிற மோடி கேட்கிறார். உனக்கு தேசபக்தியும் இல்லை, சிந்தனையும் சுதந்திரமும் இல்லை, உன் வார்த்தையை எதுக்கு கேட்கணும் மோடி? ஆகையினால ரகுராம் ராஜனுக்கு காங்கிரஸ் அரசாங்கம் அவருக்கு கொடுத்த ஒரு போலி மரியாதை போன்று கொடுத்ததே போலி மரியாதை. பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் கொடுக்கணும்னு வச்சா கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. அவருக்கு ஒரு காழ்ப்புணர்வுனால இதை பேசிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் அவருடைய பொருளாதார தத்துவங்கள் எல்லாம் நாட்டை சீராக்கி விட்டு சீர்கெடுத்து விட்டது. அதான் உண்மை. இன்னைக்கு மோடி ஆட்சி வந்த பிறகு எத்தனை திட்டங்கள், எத்தனை எத்தனை திட்டங்கள். இதை யூபிஐ பே பேமெண்ட்டை சிதம்பரம் கேள்வி பண்ணி தானே பேசியிருக்கிறார் பார்லிமெண்ட்ல. ரகுராம் ராஜன் கவர்னராக இருந்தால் இது நடந்திருக்குமா? இந்த மாதிரி சிம்பிளிஃபிகேஷன்லாம் ஏதாவது வந்திருக்கும்? எதுவுமே வந்திருக்காது. அதனால Raghuram Rajan is a failed Reserve Bank governor. ஏன்னா அன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் பழைய சுப்பராவ் சுப்பராவ் இருந்தார். சுப்பராவ் ஒரு தடவை என்ன சொன்னார்னா, ஸ்ரீ டிவியில் இதை நான் பேசியிருக்கேன். சுப்பராவ் என்ன சொன்னார்னா, ரிசர்வ் பேங்க்கு இந்தியன் எக்கனாமி நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்லி எனக்கு அழுத்தம் வந்ததுன்னு சுப்பராவ் சொல்லியிருக்கார். ஆனால் அதை நாங்கள் செய்யறதுக்கு ரொம்ப தகப்ப தயக்கப்பட்டோம், பண்ண முடியாமல் இருந்ததுன்னா. ஆனால் இதெல்லாம் செய்தவர் ரகுராம் ராஜன். அதனால் வெரி பேட் ட்ராக் ரெக்கார்டு. அதனால தான் ரகுராம் ராஜன் அவர் காலம் முடிந்து அவரை மோடி அரசாங்கம் ரிலீவ் பண்ணிடுவார்னு தெரிந்த உடனே ரகுராம் ராஜனுக்காக கம்யூனிஸ்ட் கட்சி களமிறங்கியது. எந்த கம்யூனிஸ்ட் கட்சி ஏழை பாழை கூட இருக்குமோ அதெல்லாம் இன்னைக்கு கார்பரேட்ஸ் கூட இருக்கு. அதனால ரகுராம் ராஜன் இப்படி ஒரு குற்றச்சாட்டு மோடி மீது வந்துவிட்டார் என்று சொன்னால் மோடி நல்லவர் என்று அர்த்தம், மோடி வல்லவர் என்று அர்த்தம், மோடி நல்லது செய்கிறார்னு அர்த்தம். அதனால் ரகுராம் ராஜன், நீங்கள் வாய் பற்றிட்டு இருக்கிறது எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை காப்பாற்ற தெரியும், எங்களுடைய ஜனநாயகத்தை காப்பாற்ற தெரியும். மோடி அரசாங்கத்தில் ஜனநாயகம் ரொம்ப நல்லபடியாக இருக்குது. சோனியா ஆட்சியில் நீங்கள் காங்கிரஸ் கட்சியில் ஜனநாயகம் இருக்க, நீங்கள் இந்த ராகுல் காந்தி கூட ஒரு ஜோடோ யாத்திரை போனீங்கல்ல, அந்த காங்கிரஸ் கட்சியில் ஜனநாயகம் இருக்கான்னு கேளுங்க. இன்னைக்கு இருந்ததுன்னா ரெண்டு தோல்விக்கு அப்புறம் நீங்கள் கட்சியில் தலைமையை மாற்றிருக்கலாம், சோனியாவை மாற்றிருக்கணும், ராகுலை மாற்றிருக்கணும். இப்போ மூணாவது தோல்வி வரைக்கிறது வரப்போகுது. இதுக்கப்புறமாவது நீங்கள் மாற்றுவீங்கன்னு கேளுங்க. சோனியா காந்தியை பார்த்து, ராகுல் காந்தியை காத்து, காங்கிரஸ் கட்சியில் ஜனநாயகம் இல்லை, நீங்கள் தலைமையை மாற்றுங்கள் என்று ரா ரா ரகுராம் ராஜன் சொல்லட்டும். அதுக்கப்புறம் அவர் ஜனநாயகத்தை பற்றி பேசட்டும். அது வரைக்கும் பேசுவதற்கு அவருக்கு அருகதை கிடையாது.